ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்த பிரச்சோதயாத். வணக்கம் நண்பர்களே. பயனுள்ள பல ஆன்மீக மற்றும் ஜோதிட தகவல்கள் மற்றும் குறிப்புகளுக்கு எங்களின் இந்த Sri Machamuni ஜோதிடம் என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் எங்களுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.
நவ கிரகங்களில் சனி பகவான் மட்டுமே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாக 2.5 வருடங்கள் எடுத்துக்கொள்கிறார். சனி பகவான் ஒரு நீதிமான். நாம் நல்லவர்களாக இருந்தால் சர்வ முட்டாளை கூட மிகப்பெரிய பட்டம் பதவி என்று அமர வைத்து விடுவார். அதே நேரத்துல தலைகணம் பிடித்து மமதையில் ஆடினால் அதி புத்திசாலி பெரிய ராஜதந்திரியை கூட தெருவில் தூக்கி வீசி விடுவார். ஏழை, பணக்காரன், படித்தவன், படிக்காதவன், பதவியில் இருப்பவன், பதவியில் இல்லாதவன் என்ற வித்தியாசம் எதுவுமே சனி பகவானுக்கு கிடையாது. பல காரியங்களை கண் இமைக்கும் நேரத்தில் நடத்தி காட்டும் சர்வ வல்லமை படைத்த ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரே கிரகம் சனி கிரகம். ஒருவருக்கு கெட்ட நேரம் வந்துவிட்டால் அவர் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, என்ன நடக்கிறது என்று அவர் யூகிக்கும் முன்பே எல்லாம் நடந்து முடிந்துவிடும். அதே நேரத்துல சனியால் யோக பலன்களை அனுபவிக்க வேண்டும் என்று நம் ஜாதகத்தில் இருந்தால் அவரை எந்த உயரத்திற்கும் கொண்டு செல்லும் ஆற்றல் வல்லமை சனி பகவானுக்கு மட்டுமே உண்டு. ஆகையால் தான் சனியை போல் கொடுப்பவரும் இல்லை கெடுப்பவரும் இல்லை என்றும், சனி கொடுத்தால் அதை யார் தடுப்பார் என்ற ஜோதிட சொற்களும் ஏற்படுத்தப்பட்டன. நமது ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு சனி பகவான் வந்தால் அது விரயச்சனி. நமது ராசிக்குள்ளேயே சனி பகவான் வந்தா அது கண்டச்சனி. இரண்டாம் இடத்தில் சனி பகவான் வந்தார் அப்படின்னா அது வந்துட்டு பாதச்சனி. அதே போல சனி பகவான் ராசிக்கு 7ஆம் வீட்டில் அமர்ந்தார் அப்படின்னா அது கண்டகச்சனி. இதே நம் ராசிக்கு 8ஆம் வீட்டில் அமர்ந்தார் அப்படின்னா அது அஷ்டமத்து சனி. நம்ம ராசிக்கு 4ஆம் வீட்டில் அவர் பயணம் செய்யும் போது அர்த்தாஷ்டம சனி என்ற பலன்களை சனி பகவான் தருவார். பொதுவாக ஏழரை சனி என்பது கோச்சாரத்தில் சொல்லப்படுகிறது. அதாவது நாம் பிறந்த ராசிக்கு, அதாவது சந்திரன் உள்ள ராசிக்கு 12ஆம் வீட்டில் சனி பகவான் வந்தால் அது விரயச்சனி ஆகும். சந்திரன் உள்ள ராசிக்கே சனி பகவான் வந்தால் அது ஜென்மச்சனி அல்லது கண்டச்சனின்னு சொல்றோம். ராசிக்கு 2ஆம் வீட்டிற்கு சனி பகவான் வந்தால் அது பாதச்சனி என்று அழைக்கப்படுகிறது. சனி பகவான் ஒரு ராசியில 2.5 வருஷம் இருப்பாரு. 3 ராசிகளும் கடக்க மொத்தமா விரயச்சனி, கண்டச்சனி, பாதச்சனி மூன்றும் சேர்த்து மொத்தம் 7.5 வருடங்கள் ஆகும். பொதுவா ஏழரை சனி வந்தாலே அனைவருக்கும் அச்சம், பயம் உண்டாகிறது. ஏன்னா ஏதோ ஒரு வகையில இந்த ஏழரை சனி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. தசா புத்தி சரியில்லாத பட்சத்துல இன்னும் சிரமம்தான். ஏழரை சனி நடக்கும் போது சனி பகவானை நினைக்காத ஆளே இல்லை.
ஆனா அவரது கடமை நியாயம், தர்மம், நீதி. இதற்கு உட்பட்டு நம்முடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப நன்மை தீமைகளை செய்து நமக்கு அனுபவ அறிவினை கொடுக்கிறார். விரய சனி ராசிக்கு 12ஆம் வீட்டில் சனி நுழையும் போது ஏற்படும். இதுல என்னென்னமெல்லாம் பலன் ஏற்படும்னா, வீண் விரயம், தூக்கமின்மை, தொழில் நஷ்டம், நம்பிக்கை துரோகம், ஏமாற்றம், நம்பிக்கை இல்லாத தன்மை, கூட்டு தொழிலில் அதிக பணம் அல்லது உழைப்பை செலுத்திவிட்டு அதிலிருந்து வருமானம் இல்லாமை, பொருளாதார வீழ்ச்சி, வேலை பறிபோதல், சொத்து பறிபோதல், நில அபகரிப்பு, கால விரயம், இது எல்லாமே விரயச்சனியில நடக்கும். ஜென்மச்சனி அப்படிங்கிறதுல என்ன நடக்கும்னா, ஜென்மச்சனி என்பது ராசியிலேயே சனி இருப்பது. சந்திரன் மனதை குறிக்கக்கூடிய கிரகம். சனி பகவான் வருவதால மன உளைச்சல், பதட்டம், பயம், மனசோர்வு, மனதை கட்டுப்படுத்த முடியாமல் போகுதல், மனதில் வலி, மனக்குழப்பம், எதையோ நினைத்து குழப்பிக் கொள்வது, யாரோ நம்மளை எந்த செயலையும் செய்ய விடாம தடுப்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். ஆசையா ஒரு விஷயத்தை அணுகும் போது அது கிடைக்காமல் போவது, இதுதான் ஜென்மசனியினுடைய தாக்கம். பாதச்சனி என்பது ராசிக்கு 2ஆம் வீட்டில் கடந்த 5 வருடங்களில் ஏற்பட்ட கடுமையான தாக்கத்திலிருந்து விடுபட வைக்கும். யார் சிறந்த நண்பன், யார் துரோகி, உறவினர்களில் யார் நல்லவர், யார் கெட்டவர், உண்மையான அன்பு எது, பொய்யான பாசம் எது, நடிப்பு எது, யார் பாசத்துக்கு பழகுவாங்க, யார் காசுக்காக நம்ம கிட்ட பழகுவாங்க, உடனிருந்து தள்ளி விடுபவர் யார், பின்னாடி இருந்து நமக்கு குழி தோன்றது யாரு, இது எல்லாத்தையும் நமக்கு புரிய வைத்து கொடுப்பதுதான் இந்த பாதச்சனி. இது வருமானத்தை உயர்த்தி கொள்ள ஒரு வழியை தேடி நமக்கு கொடுக்கும். பொதுவா சனி பகவான் ஒரு மனிதனுக்கு நல்லது கெட்டதை உணர்த்தி வாழ்க்கையை புரிய வைப்பார். முக்கியமா இந்த ஏழரை சனி காலத்துல நிம்மதி என்பது இருக்காது. சதா சர்வ காலமும் எதையாவது நினைத்து கொண்டே இருக்க வைக்கும். உடலுக்கு தொந்தரவு, கால் அடிபடுறது, உடல் சோர்வு, தூக்கம் தடைபடுறது, மனது தெளிவில்லாம இருக்கிறது, கடன் பிரச்சனை, வீண் அலைச்சல், சோம்பல், அலுப்பு, வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறது, பேச்சினால் தீர்ந்துவிடும் என்ற பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கோர்ட் வரைக்கும் கூட போறது, வாகன விபத்து அனைத்தையும் இந்த 7.5 ஆண்டுகளில் கொடுத்துவிடும். பொதுவா இந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் 20 வயதிலிருந்து 40 வயது உடையவர்களையே மிகவும் பாதிக்கிறது. ஏன்னா இந்த வயதுல தான் படித்து முடித்து வேலைக்கு நம்ம போறோம், தொழில் தொடங்குறது, திருமணம் செய்யறது, வீடு கட்டுறது, குழந்தை பிறப்பு, செட்டில் ஆவது அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு தருணம் இந்த 20 வயதிலிருந்து 40 வயது. இந்த நேரத்துல ஏழரை சனி வந்துச்சு அப்படின்னா மிகுந்த சிரமத்திற்கு ஆளாக நேரிடும். ஒருவருக்கு தசா புத்தி நன்றாக இருந்தால் ஓரளவுக்கு சமாளித்துக் கொள்ளலாம், இல்லை என்றால் நிலைமை மோசமாகிவிடும். யோக திசை நடந்தால் கூட ஏழரை சனி தன்னுடைய வேலையை காட்டிவிடும். ஏன்னா சனி பகவான் ஒரு அனுபவத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அர்த்தாஷ்டம சனி காலத்துல வீடு, நிலம், வாகனங்கள்ல சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி அதற்கான தீர்வினையும் அவரே கொடுப்பார். கண்டக சனி. சனி பகவான் ஒருவரின் ராசிக்கு 7ஆம் வீட்டில் பயணம் செய்யும் போது கண்டக சனி காலமாகும்.
இந்த கண்டகச்சனி காலத்திலையும் கவனமா இருக்கணும். பொதுவா கண்டகச்சனி காலத்துல குடும்பத்துல சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். வீண் வம்பு வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கண்டகச்சனி 2.5 ஆண்டு காலம் என்றாலும் தொழில் வியாபார பார்ட்னர்கள் பற்றிய உண்மைகளை உணர்த்துவார் சனி பகவான். அஷ்டம சனி காலம். அஷ்டம சனி என்பது 8ஆம் வீட்டில் சனி பகவான் அமரக்கூடிய காலம். கஷ்டங்களை அதிகம் கொடுக்கும் காலம் அஷ்டம சனி காலம். அசிங்கம், அவமானம் என படாத பாடுபடுத்தி எடுத்து விடுவார் சனி பகவான். ஏழரை சனி காலத்தை விட அதிகம் கஷ்டப்பட வைப்பது அஷ்டம சனி காலம். கணவன் மனைவி இடையே பிரச்சனை, பண நெருக்கடி, கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு என வீண் பிரச்சனைகள் வந்து நம்மை அலற வைத்துவிடும். அடுத்ததா இதற்கான பரிகாரங்கள் என்னங்கிறது பார்க்கலாம். அஷ்டம சனி காலத்துல அவதிக்குள்ளானவர்கள் அரச மரத்தடியில நீர் விட்டு தீபமேற்றி மரத்தை சுற்றி வந்து வழிபடலாம். இத தினமும் செய்யலாம், இல்ல சனிக்கிழமையில செய்யறது மிகச்சிறப்பு. பொதுவா ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி இதனை எப்படி எதிர்கொள்றது அப்படின்னா, எல்லாம் நன்மைக்கே என்ற எண்ணம் இருந்தாலே போதும். யாரையும் நம்பி கூட்டு தொழில் செய்யக்கூடாது, பெரிய கடன்களை வாங்கக்கூடாது, யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. நமக்கு அனுபவ அறிவை கொடுத்து நம்ம வாழ்க்கையில வெற்றி அடைய வைப்பார் இந்த சனி பகவான். சனி பகவானோட தாக்கத்தை குறைக்கிறதுக்கு சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. சனி பகவான் காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. உடல் ஊனமுற்றோர், கூலி மற்றும் துப்புரவு தொழிலாளர்களுக்கு முடிந்தவரை உதவி செய்யுங்க. மேலும் காகத்துக்கு சாதம் வையுங்க. நமக்கு எப்பொழுதுமே அனுபவ அறிவை கொடுப்பவர் தான் சனி பகவான். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் காண்போம்.